என் பேர் செல்வம், நான் ஆசிரியராக இருக்கேன். ஆரம்பத்துலேருந்தே கலைஞர்னால் வந்து ரொம்ப ஈடுபாடு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னாக்க வந்து நிறையா தடவை நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி என்ன ஒரு சிறப்புனா, கலைஞர் பிறந்த நாளில் வந்து வர்றது ரொம்ப இது வந்துலாம் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருடைய போட்டாக்கள்லாம் பார்க்கும்போது அவருடைய சாதனை வந்து ரொம்ப நினைவு வருது. வந்து ஒரு ராஜதந்திரி, ஒரு அரசியல் வித்தகர் அப்படின்லாம் வந்து இங்கே மட்டும் இல்லை, நம்மளால் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த இந்தியா பூராவே வந்து வடநாட்டில் உள்ளவங்க அரசியல்வாதி கூட வந்து ஒரு ராஜதந்திரி, ஒரு வந்து அரசியல் வித்தகர், சாணக்கியர் அப்படின்னு வந்து புகழ்வாங்க. நான் வந்து ஆர்மியில் இருந்தேன். அதனால் அங்கே அவங்க சொல்கிறத நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். அவங்க அந்த வடநாட்டுக்காரங்க வந்து கலைஞரை புகழ்கிறத வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம கலைஞரை வந்து நல்லா புகழ்கிறாங்களே, அப்போ அது வரைக்கும் வந்து அவங்க புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு. அதே நினைவு நாளில் வந்து அவர் பிறந்த நாளில் வந்து இங்கே அந்த போட்டாக்கெல்லாம் பார்க்கும்போது அவர் செஞ்ச சாதனைகள்லாம் வந்து எண்ணி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே.
நாங்கள் பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். நூ கலைஞரோட நூற்றி ஓராவது பிறந்த நாளை பார்க்குறதுக்காக நாங்கள் அந்த எக்ஸிபிஷன் பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். என் பேர் தியாகேஸ்வரி. கலைஞர் ஐயா அப்படின்னாவே தமிழ் தானே. அது அவர் அவரை வந்து மறைஞ்சாலும் அந்த தமிழ் மறையாது. அதனால் அந்த உணர்வோடு நாங்கள் அவரை சமாதிக்கு இங்கே பார்க்க வந்திருக்கோம்.
அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு ஃபோட்டோஸ்லாம்?
அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறப்ப பழைய நினைவுகள்லாம் வருது. அவரோட பழைய நினைவுகள்லாம் வருது. தமிழுக்காக அவர் தொண்டாற்றினதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோ அவர் எப்படி தான் இருந்தாலும் இப்போ எல்லாரோடையும் இணக்கமாக எல்லாருமே ம மற்ற ஸ்டேட்டில் உள்ளவங்கெல்லாம் அவரை பார்த்து இவரால் மட்டும் எப்படி செய்ய முடியுது இவ்வளோதெல்லாம் அப்படின்ட்டு ஒரு மிரள்றாங்க. ஒரு மிரட்சியான ஒரு வந்து தமிழர் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
என் பேர் தியாகராஜுங்க. இவர் மிஸ்டர் சைமன், இவர் மிஸ்டர் மஜீது. அப்போ நாங்கள் மூணு பேரும் இன்றைக்கி அவர் இன்றைக்கி பெரியவருக்கு நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள்னு கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்தோம். நாங்கள்லாம் கேரளாவிலேருந்து வந்திருக்கோம். இதை பார்த்து இதை பார்க்குறதுக்கு வேண்டி வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் அவரை. அந்த காலத்துலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எப்போ வந்தாலும் அவருக்குள்ள ஒரு நிகழ்ச்சி எது இருந்தாலும் நாங்கள் போய் பார்ப்போம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அவரை.
இங்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கீங்க. இருக்கிறதுலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான எந்த ஃபோட்டோ இருக்கு?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த மஞ்சள் சால்வை போட்டு உள்ள போட்டால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் சால்வை போட்டு அந்த கண்ணாடி வச்சுருக்கிறது எங்களுக்கு கேரளாவில் எங்கே பார்த்தாலும் நாங்கள் அதை பார்ப்போம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. தேங்க்ஸுங்க.